வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரி வளாகத்தில் இரண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தேனி அருகே வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரியில் தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் இணைந்து மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்தியது. இந்த முகாமில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனங்களுக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்தனர். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலெக்டர் ரஞ்சித் சிங், நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தனியார் துறையில் வேலை பெறுவதற்கான ஆணைகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆணைகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. முகாம் ஏற்பாடுகள் அனைத்தும் மாவட்ட தொழில் மைய அலுவலர் மற்றும் அலுவலக பணியாளர்கள், கல்லூரி முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். முகாமில் உறவின்முறை தலைவர் தர்மராஜன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட உறவின்முறை நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.